இன்றைக்கி நம்மளோட kitchen தான் பார்க்க போகிறோம். எத்தனையோ மாடல் kitchen இந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்படி ஒரு kitchen நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஓகே, இன்றைக்கி நம்ம kitchen tour தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்ததுமே இடது பக்கமாக கரண்டி ஸ்டாண்டு தான் பார்க்குறீங்க. மாடலான கரண்டி ஸ்டாண்ட் பார்த்துருப்பீங்க, ஸ்டாண்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேனு, அதோட மூடி சும்மா தான் இருந்துச்சு. சரி எதுக்கு சும்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே கட்டி அப்படியே கரண்டி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் தேவையான கரண்டி ஃபுல்லாக அதில் தான் வச்சுருப்பேன். அப்புறம் அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்மளோட kitchen ரொம்ப ரொம்ப குட்டியான kitchen தான். ஸோ அப்படியே ஃபுல்லாக ரவுண்டாக எல்லா திங்ஸுமே வச்சுருப்பேன். அப்படி ரவுண்ட் ஷேஃபில் தான் இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்புறம் வெளியில் வாசல் சென்டரில் நம்ம யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். ஸோ பாத்திரம் எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ தான் திங்ஸ். நிறைய திங்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. இப்போ வீடு மேய்ஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டேன்னா அதெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையாக கட்டி கட்டிலுக்கு கீழே வச்சுட்டேன். எது இப்போதைக்கு யூஸ் பண்ணுவோமோ அந்த அளவு மட்டும் வச்சுருக்கேன். இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணக்கூடியது மட்டும் வச்சுருக்கேன் பாத்திரங்க. அடுத்து அப்படியே பார்த்திங்கன்னா சமைச்ச சோறு, குழம்பு, நேற்று வச்ச குழம்பு, கத்திரிக்காய் கூட்டு, அப்புறம் கொஞ்சம் பழைய கஞ்சி இருந்துச்சு, அதை அந்த இதில் வச்சுருக்கேன். இது நம்மளோட அடுப்பு, உட்காந்து சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். இது சிலிண்ட்ரு மேலே அந்த இருக்குல்ல அந்த பலகை, அதை போட்டு கீழே உட்காந்து சமைக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். ஏன்னா மேலே வச்சு நின்றுட்டு சமைக்கிற மாதிரி நம்மளால் வைக்க முடியாது இங்கே. இப்போ நீங்கள் நினப்பீங்க சிலிண்டருக்கு கீழே இருக்குது, எப்பயுமே வந்து சிலிண்டருக்கு மேலே தான் இருக்கணும் அடுப்பு அப்படின்னு இருக்கும் நினைப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம மாற்றிடுவோம். கொஞ்சம் கல் போட்டு ஒரு கடப்பாக்கல் மட்டும் வச்சு அந்த மாதிரி செட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன் அது வரைக்கும். அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா இருட்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன், வெளிச்சம் இவ்வளோ தான். வீட்டுக்கு உள்ள அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். ஜீனி, இது வந்து வரமிளகா, இது வந்து ஆயிலு, இது பசங்களுக்கு பிஸ்கட்டு, கீழே மஞ்சத்தூள், இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனு, கத்தி, கரண்டி, லைட்ரு இந்த மாதிரி இது வச்சுருப்பேன். இது வந்து உப்பு, இது கல் உப்பு, அது வந்து தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அஞ்சரை பெட்டி.
தேயிலை எப்பயுமே நான் தேயிலை வந்து டப்பாவோ அந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டேன். ரூபா பத்து ரூபா பாக்கெட்டும் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி பாக்கெட் பண்ணி ரோசஸ் யூஸ் பண்ணுவேன். இஞ்சி தட்டி போடுவேன். ஒரு இது த்ரீ ரோசஸ் தான் யூஸ் பண்ணுவேன். சாரி, ஒரு ரூபா இதுதான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா டக்குன்னு ரெண்டு பாக்கெட் எனக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ரெண்டு பாக்கெட்டை பிச்சு. அப்புறம் நம்மளோட அரிசி எப்பயும் நம்ம யூஸ் பண்ணுற ரேஷன் அரிசி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதில் உள்ள இதெல்லாம் புடச்சிட்டு ஏதோ வெள்ளை வெள்ளையெல்லாம் கிடக்கும்ல, அதெல்லாம் நான் எடுத்துட்டு வச்சுருக்கேன். அரிசி வாங்கி இதில் கொட்டி வச்சுருவேன். மீத அரிசி வீட்டில் உள்ள சாக்குலேயுமே வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இன்றைக்கி இட்லிக்கு ஊற போட்டிருக்கேன். உளுந்து உளுந்து வெந்தயம் ஊற போட்டிருக்கேன் தோசைக்கு. இது வந்து நம்மளோட ரேஷன் அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசியும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். எந்த ஒரு பிளானுமே இல்லை, kitchen டூர் போடணும்னு நான் நினைக்கவே இல்லை. யோசித்தேன், சரி இன்றைக்கி போட்டுருவோமே அப்படின்னு தான் இந்த வீடியோ. மற்றபடி கி இதுக்கு வீடியோக்காக எந்த ஒரு மாற்றமும் சேஞ்சோ எதுவுமே இல்லை. எப்பயும் ஆஸ் யூஷுவல் என்னவோ அதுதான் என்றைக்குமே. அப்புறம் ஃபுல்லாக வந்து இந்த லைன் ஃபுல்லாக தண்ணி குடம் எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு ரோவாக வைக்கலாம், நமக்கு இடம் கரெக்டாக வராதுல்ல, நின்று சமைக்கணும் போகணும்ல. அதனால் வந்து ஒரே ரோவாக அடுக்கி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட எட்டு குடம், ரெண்டு நாலு ஆறு எட்டு, வீட்டுக்குள்ளே ஒரு குடம் வச்சுருக்கேன். பத்து குடம் இருந்துச்சு, ஒன்று உடச்சிட்டான் என் பையன். அவ்வளோதான். இங்கன்னா சின்னதாக ஒரு சுவிட்ச் போர்டு, மிக்சி யூஸ் பண்ணுற மாதிரி லைட்டு, அவ்வளோதான். அப்புறம் வாசல், அங்கே உள்ள எக்ஸ்ட்ரா ஒரு சிலிண்டர், அவ்வளோதான். சிம்பிளான நம்மளோட kitchen இதுதான். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் மாடல் மாடலாக யோசித்து யோசித்து எவ்வளவோ டிசைன் டிசைன். ஆ மேலே சொல்லவே இல்லை பாருங்களேன். மேலே பார்த்துடலாம். மேலே வந்து சொலவு வச்சுருக்கேன். சொலவு, இங்கே புளி, இதில் தீப்பெட்டி இது போட்டு வச்சுருக்கேன். தீப்பெட்டி. இதில் வந்து மாவு இருக்குது, கோதுமை சத்து மாவு இருக்குது இதில். சாரி, இதில் சத்து மாவு தான் இருக்குது. இதில் சீனி கோதுமை வச்சுருக்கேன். இதில் வந்து வெந் இது உளுந்து, ஒரு கையிலே செல்லை வச்சுட்டு பார்க்குறதுனால இதில் வந்து உளுந்து, பாசிப்பயிறு, கொண்டக்கடலை அந்த மாதிரி விஷயங்கள் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ரைஸ் மில்லில் பேக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. நான் அந்த மாதிரி தான் வாங்குவேன், மொத்தமாலாம் அரைக்க மாட்டேன். மூணு பாக்கெட் நூறுரூபான்னு நினைக்கிறேன். முப்பத்தி அஞ்சு முப்பது ரூபா, தொண்ணூறுரூவா மூணு பாக்கெட் அந்த மாதிரி வாங்கி போட்டு யூஸ் பண்ணிக்கிடுவேன். இதில் வந்து மோர் மிளகா இருக்குது.
மோர் மிளகா இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால யூஸ் பண்ணுறதில்ல, வச்சாச்சு. இது வந்து ஒரு என்ன சொல்லுவீங்க, கொட்டான் கடைப்பெட்டி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவ்வளோதான். இது வந்து நம்ம உட்காந்து யூஸ் பண்ணுவோம். இது ரெண்டு தோசைக்கல் வச்சுருக்கேன். ரெண்டு தோசைக்கல் எதுக்குன்னா, ஒன்று வந்து மீன் பொரிக்கிறதுக்கு, ஒன்று வந்து தோசை ஊற்றுறதுக்கு. அதனால் ரெண்டு தோசைக்கல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவோ மாடல் kitchen வெளியில் எங்கெங்கேயோ பார்த்துருப்போம். இருந்தாலும் என்னோடய kitchen எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்து சமைக்கிறதுக்கு காத்தோட்டமாக நல்ல வெளிச்சமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னதான் சொல்லுவாங்கள்ல, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழணும்னு. அந்த மாதிரி என்னோடய லைஃப் என்றைக்குமே இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்வேன். அதுக்காக இப்படியே இருந்துடணும்னு நம்ம நினைக்கிறதில்ல. நம்மளோட அடுத்த கட்ட லைஃப்பை வந்து நகர்த்தி நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும். ஸோ அது அடுத்தடுத்து நடக்கணும் அப்படின்னு நீங்களும் வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறேன். எனக்கும் ஆசையாக இருக்கும். வாஷ் பேஷனு நல்லா நின்றுக்கிட்டே சமைக்கிற அந்த கடப்பாக்கல், அடுத்து நல்லா டோரெல்லாம் வச்சு உள்ள திங்ஸ் எல்லாம் அழகாக அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து டோரில் வச்சுருப்பாங்கள்ல, டோருக்குள்ளே வச்சு இப்படி ஓப்பன் பண்ணி எடுப்பாங்க. அடுத்து வந்து எப்படி சொல்கிறது, சிலிண்டரெல்லாம் நல்லா அழகாக கீழே வச்சுட்டு மேலே கடப்பாக்கல்ல இருந்து சமைக்கிறது. பக்கத்தில் என்னடா பார்க்குற, பக்கத்தில் வாஷ் பேஷன் வச்சு கழுவுறது. உண்மையாகவே எனக்கு அந்த பாத்திரம் கழுவுறது, வாஷ் பேஷனில் கழுவுறது ரொம்ப பிடிக்கும். ரிலேட்டிவ் வீட்டுக்கெல்லாம் போனேன்னா அதில் நான் யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல்லாம் நமக்கு வரும், வராமல் இருக்காது, வரும் கண்டிப்பாக. வரலாம், வரும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருப்பதை வச்சு சந்தோஷமாக வாழ்வோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய வீடியோஸ் உங்களுக்காக இது மாதிரி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. அதை பார்த்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.